படிக்கலாம். உங்கள் விசுவாசம் எங்கே என்ற கேள்விக்கு நாம பதில் சொல்ல போகிறோம். விசுவாசம் நமக்குள்ள இருந்தா என்ன நடக்கும்? ரெண்டு காரியம் சொல்லியிருக்கேன் இல்லையா? மூணாவது ஒரு காரியத்தை சொல்றேன். மத்தேயு பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். மத்தேயு பதினஞ்சு இருபத்தி எட்டு.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக,
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது,
ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது
நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார்.
என்றார். அந்நேரமே அவள் மக ஆரோக்கியமானாள்.
அந்நேரமே அவள் மகள் ஆய ஆரோக்கியமானாள். பாருங்க, விசுவாசிக்கிறவர்களுக்கு இன்னொன்னு நடக்குது. என்ன தெரியுமா? நீ விரும்புறது நடக்கும். உன் வாழ்க்கையில நீ என்ன விரும்பிக் கொண்டிருக்கிறாய்? ஒரு உயர்வை விரும்புகிறாயா? அல்லேலூயா. ஒரு உயர்வை விரும்புகிறாயா? அல்லது ஒரு ஆசீர்வாதத்தை விரும்புகிறாயா? அல்லது ஒரு விடுதலையை விரும்புகிறாயா? அல்லது ஒரு சந்தோஷமான செய்தியை விரும்புகிறாயா? அல்லது உன் வாழ்க்கையில எத்தனையோ நாட்களாக ஒரு விடுபட முடியாத நிலையிலிருந்து நீ விடுபட வேண்டும் என்று விரும்புகிறாயா? ஒரு நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன், என்னால் முடியவில்லை என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாயா? நீ விரும்புறது உனக்கு நடக்கணும்னா நீ என்ன செய்தா போதும்? விசுவாசித்தா போதும். அல்லேலூயா. இன்னைக்கு நான் சொல்றேன், சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், இந்த நாள்ல உன் விசுவாசத்தை புதுப்பித்துக் கொள். கர்த்தர் நாளைக்கு உன் வாழ்க்கையில் விரும்பினதை செய்ய ஆரம்பிச்சிருவார். அல்லேலூயா. அப்ப நாம விசுவாசிக்கிற விசுவாசம் நாம் விரும்புகிறதை நமக்கு செய்யும், நடக்கும். ஆமென். நம்ம விசுவாசத்துலதான் இருக்கு. நீ விரும்பினா நடக்கும். நீ விசுவாசிச்சா மட்டும் போதும். மந்திரவாதி மாதிரி காசு கொடு, ஆயிரத்தி ஒரு ரூபாய் எடுத்துட்டு வா, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரூபாய் எடுத்துட்டு வா. அல்லேலூயா. நம்ம மத்தியில ஜெயலலிதான்னு ஒரு பொண்ணு இருந்துச்சு. அந்த பொண்ணு எல்லா மந்திரவாதிகிட்டையும் போய் கேட்கிற காசெல்லாம் கொடுத்துவிட்டு இங்க வந்துச்சு. பேய் மாதிரி வீட்டு வாசல்லே உட்கார்ந்து இருந்த பொண்ணை கர்த்தர் விடுதலை ஆக்கி கலையா சுகமாக்கி அதுக்கு பிறகு ரெண்டு ஆண் குழந்தையும் கொடுத்து ரொம்ப ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைய மாத்தினார். மாத்தினார். நீங்க எல்லாம் பார்த்தீங்க. அல்லேலூயா. அதே போலதான் கர்த்தர் இன்றைக்கும் நாம் விரும்புகிறது செய்தார். இங்க பார்க்கிறோம், நாம இப்ப படிச்சோம் மத்தேயு பதினஞ்சு இருபத்தி எட்டுல, உன் விசுவாசம் நீ விரும்புகிறதை செய்யும், நீ விரும்புகிறபடி உனக்கு நடக்கும் விசுவாசித்தால். எதெல்லாம் விரும்புறீங்க? இன்னைக்கு நிதிஷ் இருக்கான், அவன் என்ன லெவன்த்தா டுவெல் டென்த்தாப்பா லெவன்த்து எக்ஸாம் எழுத போறார். இப்போ விசுவாசிக்கணும் அவன், நான் வந்து நல்ல கிரேட்டா மார்க் எடுப்பேன், நல்ல ரேஞ்சில் மார்க் எனக்கு கிடைக்கும், நான் நன்றா படிக்கிறது எல்லாவற்றையும் எல்லா ஞானமும் எனக்கு ஏசப்பா தந்துடுவாரு, நான் கண்டிப்பா போன முறையை விட இந்த முறை இன்னும் நல்லா வின் பண்ணி வருவேன், பாஸ் பண்ணுவேன்னு அவன் விசுவாசித்தால் அது அப்படி கத்து நடக்கும். அவனுக்குள்ள விசுவாசம் இருந்தா போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசம் நமக்குள் இருந்தால் போதும், தேவ மகிமையை கண்டிடுவா. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. அல்லேலூயா. நீ விசுவாசித்தா விரும்பினது கிடைக்கும். நீ விரும்புறதுக்கு கிடைக்கணும்னு நான் விசுவாசி. அல்லேலூயா. அடுத்தது நான்காவது பாயிண்ட், மார்க்கு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். மார்க்கு ஐந்து முப்பத்தி நான்கு.
அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது,
உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது,
நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார்.
போய் என்றார். அல்லேலூயா. நீ விசுவாசித்தா வேதனை நீங்கி சுகமா இருப்பான். எத்தனை வேதனையை சுமந்துகிட்டு எவ்வளவு ஜனங்க இருக்காங்க, அவங்க மத்தியில உன்னை சந்தோஷமா கொண்டு உட்கார வச்சிருக்காரு. இன்னும் உன் வாழ்க்கையில வேதனைகள் இல்லாம இருக்குன்னா அதுக்கு விசுவாசம் தான் காரணம். உன் விசுவாசம் உன் வேதனையை நீக்கி உன்னை சுகமா இருக்க பண்ணும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்திரியை நோக்கி உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போ, நீ வேதனையை நீங்கி என்ன செய்ய, சுகமாயிரு.
சுகமாயிரு.
அப்ப வேதனை நீங்கி நாம் சுகமா இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? முழுக்க முழுக்க ஏசப்பா விசுவாசிக்கணும். முழுக்க முழுக்க நம்ம ஏசப்பா விசுவாசிக்கணும். மருந்து மாத்திரை மேல இல்ல, மருத்துவர்கள் மேல இல்ல, அல்லேலூயா, மந்திரவாதிகள் மேல இல்ல, உலகத்தினுடைய ஆஸ்திகள் மேல இல்ல, சொத்து மேல இல்ல, சுகத்து மேல இல்ல, பணத்து மேல இல்ல, வீட்டு மேல இல்ல, நம்முடைய பெற்றோர் மேல இல்ல. அல்லேலூயா. இவைகளெல்லாம் ஒரு காணல் நீரை போல இருந்துச்சு, இப்ப இல்ல, இருந்துச்சு, இப்ப இல்ல. அப்ப என்ன போடுறாங்க? இறந்து போன பெற்றோரை பத்தி ஒரு கல்யாணத்துக்கு, ஒரு பிள்ளைக்கு அல்ல ஒரு பேரனுக்கு கல்யாணம்னா லேட் இன்னாருடைய பேரனும் இன்னாருடைய மகனும் ஆகிய அப்படின்னு போடுறாங்க. லேட்டுன்னு ஒன்று போடுறாங்க. லேட்டுன்னு ஏன் போடுறான்? அது லேட் ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. அல்லேலூயா. அப்ப அந்த உலகத்துல நம்ம நம்பி இருக்கிறதுல எல்லாத்தையும் எல்லாம் லேட் ஆயிடுது. ஒரு நாள் லேட் லேட்னு கொண்டு வந்துடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஜாதி சான்று, வருமான சான்று, இருப்பிட சான்றெல்லாம் கொடுப்பான். அதுக்கப்புறம் கடைசியா என்ன கொடுப்பான்?
இறப்பு சான்று.
இறப்பு சான்று கொடுப்பான். ரைட், கரெக்டா சொல்றாரு பாரு. யார் சொன்னது?
கரெக்டாக்கா?
அல்லேலூயா. இல்ல இங்க இருந்து சொல்லு, முதல்ல வந்தது ஆ பிரதர் சொன்னார், இறப்பு சான்று தான் கொடுப்பான். ஆனா நம்ம ஆண்டவர் இறப்பு சான்று கொடுக்கவே மாட்டார். ஏன் தெரியுமா? உனக்கு இறப்பு இல்லை,
அல்லேலூயா.
நித்திய ஜீவனை தான் கொடுப்பார்.
ஆமென்.
ஏன்னா நீ அவரை விசுவாசிச்சு வந்துட்ட. உன் வாழ்க்கையை இந்த பூமியில மட்டும் ஆசீர்வதிக்கிறது அவருடைய நோக்கம் இல்லை. நித்திய நித்திய காலமாய் நீ ஜீவனுள்ள தேவனோடு கூட பரலோகம் என்கிற அந்த எல்லை இல்லாத உலகம், அங்கெல்லாம் போனா தான் உங்களுக்கு தெரியும் அதை பத்தி. இப்ப சொல்றீங்க, ஏசப்பா பாஸ்டர் என்ன சொன்னா தெரியுமா, இன்னைக்கு என்ன சொர்க்கத்துக்கு போக சொல்றாரு. உங்க சொர்க்கத்தான என்ன ஆயிடுச்சு? சொர்க்கம்னா என்ன பேராகி போச்சு? செத்த உடனே எல்லாம் கைலாசத்துக்கு போறாங்கல்ல, கைலாசத்தை பத்தி தெரியுமா? ஒன்னும் தெரியாது. ஆனா என்ன சாப்பிட சொன்னார் அப்படி பேசுவாங்க. ஆனா நான் சொல்றேன், நித்திய ஜீவனை கொடுக்கிறவர் இயேசு. அல்லேலூயா. நீ விசுவாசித்தால் வேதனை நீங்க என்ன செய்யலாம்? சுகமா இருக்கலாம். நீ வேதனை நீங்க சுகமா இருக்கணுமா? அல்லேலூயா. எவ்வளவு கஷ்டம் இருதயத்துல வந்தாலும், சேரை போட்டு கீழே உட்கார்ற சூழ்நிலை வந்தாலும், எழும்பி நிக்கிற சூழ்நிலை வந்தாலும், இந்த பக்கம் வலிச்சாலும் இந்த பக்கம் வலிச்சாலும் எனக்கு வேதனை இல்லப்பா. என் மனசுல சமாதானம் இருக்கு, சந்தோஷம் இருக்கு, நிம்மதி இருக்கு, மகிழ்ச்சி இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் உன்னோட பேசணுங்கிற பலத்தை ஆண்டவர் கொடுக்கிறாரு. எனக்குள்ள பொங்கி வழிகிற ஆசீர்வாதத்தை ஒரு நாளைக்கு இல்ல ஒன்பது நாளைக்கு தொடர்ந்து உனக்கு நான் பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அது விசுவாசத்தினால் வந்தது. இந்த பாருங்க, தூக்கி தூக்கி ஆடிக்கிட்டு இருக்காங்க ஒருத்தவங்க, பின்னால தட்டுங்க. ஒரு நாலு வார்த்தையை கேட்டா தானே சுகம் உண்டாகும். இப்படி தூங்கி ஆடிக்கிட்டு இருந்தா எப்படி? அல்லேலூயா. அப்ப விசுவாசித்தா என்ன நடக்கும்?
வேதனை நீங்கி சுகமாய்.
சுகமாய் இருக்கலாம். அல்லேலூயா. அடுத்தது மார்க்கு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனம் படிங்க. மார்க்கு பத்து ஐம்பத்தி ரெண்டு.
இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார்.
இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம் என்றார்.
உடனே அவன் பார்வையடைந்து வழியிலே இயேசுவுக்கு பின் சென்றான்.
பார்வையடைந்து வழியிலே இயேசுவுக்கு பின் சென்றான். அல்லேலூயா. இயேசுவை விசுவாசித்தா நீ பார்வை அடையலாம். ரெண்டு பார்வை இருக்கு. ஒண்ணு மனக்கண் திறக்கப்பட்டு பகுத்தறிவு உடைய பார்வை, தூர்தர்ஷன். அல்லேலூயா. நீ இதற்கு பின்பு என்ன வாழ்க்கை வாழலாம் என்கிற, வாழப்போகிறோம் என்கிற அந்த மகிமையான உலகத்தின் வாழ்க்கையை குறித்து நீ அறிந்து கொள்ளும்படியான பார்வை உனக்கு கிடைக்கும். இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருடைய பார்வையும் எதை எதை நோக்கியது தெரியுமா?
உச்சகட்டமா சாதாரண ஒரு வருமானம் தொடங்கி கடைசியில இந்தியா என்னது அப்படிங்கிற பார்வை தான். அல்லேலூயா. இந்தியா என்னது, இந்தியா என்னது, இந்தியா இந்துக்களுக்கு உள்ளது. இந்தியாவில் ஆயிரம் சட்டங்களை கொண்டு வந்து இந்தியாவில் முஸ்லீம் இருக்கக்கூடாது, கிறிஸ்தவனும் இருக்கக்கூடாது சொல்லி பார்க்கறான் முஸ்லீம்கள்லாம். எப்பா நாங்கெல்லாம் இந்தியாவில் தான்டா பிறந்தோம். ஒரு காலத்துல சாணாராவோ செட்டியாராவோ ஒரு உடையாராவோ கவுண்டராவோ இருந்தோம்ப்பா. எங்களுக்கு இதுல எல்லாம் திருப்தி இல்லை, இதெல்லாம் மாயையா தெரிஞ்சு எங்க மனசுல ஏற்பட்ட கஷ்டத்துக்கும் நஷ்டத்துக்கும் எங்க மனசுல ஏற்பட்ட வேதனைக்கும் நாங்க சவுதி அரேபியா மதத்தா மதமாகிய இஸ்லாத்தை இறக்குமதி செய்து நாங்க நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம்ப்பா. ஒரு மனம் ஒற்றுமையா நாங்க அண்ணன் தம்பியா தாயா பிள்ளையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு முஸ்லீம் சொல்றோம். ஆனாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, சண்டை அடிக்க வரான். அல்லேலூயா. இன்னும் இந்த கிறிஸ்தவங்க சொல்றாங்க, நாங்கெல்லாம் இயேசுவை ஏத்துக்கிட்டோம்பா, இயேசு நல்ல தெய்வம், அவர் எங்களுக்கு கல்வி கொடுத்தாரு, நிம்மதி கொடுத்தாரு, பார்வை கொடுத்தாரு, எங்களுக்கு சுகம் கொடுத்தாரு, பலன் கொடுத்தாரு, எனவே அவரை நாங்க ஏத்துக்கிட்டோம்பா, அவர் எங்களோட இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு, எங்களுக்கு மோட்சம் தரேன்னு நம்பிக்கை கொடுத்திருக்காரு, அந்த நம்பிக்கை இன்னைய வரைக்கும் எங்கிட்ட நிலைச்சிருக்கு, அதனால நாங்க கிறிஸ்தவங்களா இருக்கோம்பா, நாங்களும் உங்களை போல இந்த இந்தியாவில பிறந்தவங்க தான்ப்பான்னு சொல்லி பாக்குறேன். இதையும் கேட்க மாட்டேறான், அடிக்கிறான். அவனுக்கு நோக்கமெல்லாம் எதுவாக இருக்கு, இந்தியாவை மட்டும்தான் பார்க்கிறான். அல்லேலூயா. ஆனா இயேசப்பாவை விசுவாசித்தா உனக்கு ரெண்டாவது ஒரு பார்வையை கர்த்தர் கொடுப்பார். அந்த பார்வை மோட்சம் தெரியும் உனக்கு. இந்த நிம்மதியற்ற உலகம், இந்த மாயையான உலகம், அழிஞ்சு போற உலகம், எரிஞ்சு போற உலகம் நமக்கு சொந்தம் இல்லை. இங்க இருந்தோம்னா அந்த நித்திய மகிமையான மோட்ச வாழ்வு நமக்கு கிடைக்காது. அது அங்கே இருக்கு, அவரோடு கூட வாழ்ற வாழ்க்கை. இங்க நம்ம அடிச்சுக்கிறது நல்லது இல்லைன்னு யோசிச்சு சமாதானத்துக்குள்ள வந்து எல்லாரும் ஒற்றுமையா அண்ணன் தம்பியா மாமன் மச்சானா மாறிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் வேற ஜாதி, இவர் வேற ஜாதி, நான் வேற ஜாதி, நீ வேற ஜாதி, நீ வேற ஜாதி, நீ வேற ஜாதி, மொத்தம் எல்லாம் ஜாதியும் ஒன்னா சேர்ந்தமா இல்லையா? எது சேர்த்துச்சு? எது சேர்த்துச்சு? அவர் மேல வச்ச விசுவாசம் சேர்த்துச்சு. ஆமென். அந்த விசுவாசத்துல இப்ப நம்ம ஒன்னா உட்கார்ந்துருக்கோமா இல்லையா? ஒன்னா சாப்பிடுறோமா இல்லையா? அதான் ஒரு நாள் இதை திரும்ப சொல்லியிருக்கு, இப்ப மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன், உங்களுக்கு ஞாபகத்தை சொல்றேன். பெரியார் திடல்ல போய் பெரியார்கிட்ட போய் மூணு நாள் நாலு நாள் கன்வென்ஷன் நடத்துறதுக்கு கேட்டாங்களாம் ஒரு கும்பல் போய். ஏய் நாலு நாள்லாம் தர முடியாது, ஒரு நாள் வேணா நடத்திக்கோ, அல்லேலூயா அப்படின்னு ஒரு நாள் நடத்த சொல்லிட்டு இவர் மேல இருந்து பார்த்துருக்கிறாரு பெரியார்.
தந்தை பெரியார் இருக்கார் இல்லையா, பகுத்தறிவு பகலவன். அல்லேலூயா. நம்ம அரசியல் பேசல, ஆனாலும் அந்த அவ- அவங்ககிட்ட இருந்தெல்லாம் நிறைய விஷயத்தை நம்ம கத்துருக்குறோம், தெரிஞ்சிருக்கிறோம், அவங்கள புரிஞ்சு வச்சிருக்கோம். அவங்களாம் சமூக நீதிக்காக பாடுபட்ட நம்ம இன்னைக்கு நம்ம ஒன்றா உட்கார்ந்து நடமாடுறோம்னா அது காரணம் ஒரு பக்கம் அவங்களும் போராட்டம் தான். தோத்துறோம். சரி, இருக்கட்டும், அரசியல் இல்லை. இப்ப நான் சொல்றேன் சத்தியம். இயேசுவானவர் அதுக்கு முன்னாலேயே இந்த ப- அந்த சமூக நீதியையும் எல்லா விதமான சமத்துவத்தையும் கொண்டாந்துட்டார். அவர் அதுக்கு தான் வந்தாரு. அல்லேலூயா. உலகத்திலே நீங்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கோம்னு அவரே பேசிட்டார். சரி, இப்போ அவர் என்ன பண்ணாரு, ஒரு நாள் கூட்டம் நடத்துங்கன்னு சொல்லி தீவு பெரியார் திடல்ல கொடுத்துட்டு அவர் மேல இருந்து பார்த்துருக்கிறார். பார்த்து மூணு மூ- ஒரு நாள் கன்வென்ஷன் முடிஞ்சிச்சு. ஒரு நாள் கன்வென்ஷன் முடிஞ்சிட்டு உட்காந்துருக்காரு வீட்டில், ஒன்றும் பேசல. அந்த கும்பல் மறுபடியும் போய், ஐயா இன்னைக்கு கன்வென்ஷன் நடத்தும், இன்னைக்கு மட்டும் இல்லை பத்து நாள் வேணா நடத்திங்க அப்படின்னு சொல்லி பத்து நாள் நடத்திங்கப்பா அப்படின்னு கொடுத்துட்டு அப்புறம் மூணு நாள் கன்வென்ஷன் நடந்துச்சு. நல்லா சந்தோஷமா எல்லாரும் போயிட்டாங்க. இவர் திருச்சிக்கு ஒரு மீட்டிங்க்கு வந்தார். திருச்சிக்கு மீட்டிங், இவர் வந்த மீட்டிங் என்ன மீட்டிங்? தெய்வம் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, அஹ், கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுள் இல்லை, இல்லவே இல்லைங்கிற கூட்டம் நடத்துறவர். அவர் வந்து பெரியார் மேடையில் ஏறினார். ஏறினவுடனே, ஏய் திராவிட கழகத்து வெங்காயங்களே, அவர் எல்லாரும் வெங்காயம்னு தான் கூப்பிடுவாராம், திராவிட கழகத்து வெங்காயங்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ் கொண்டாந்துக்கிறேன். என்னப்பா கேட்டா எல்லாம் பார்க்குறான் அப்படி, என்ன ஐயா குட் நியூஸ் சொல்ல போறாராமே. ஏய் நான் என் ஆண்டவரை கண்டுபிடிச்சிட்டேன். நான் யாரை கண்டுபிடிச்சிட்டேன்? கடவுளை கண்டுபிடிச்சிட்டேன். எங்கன்னு கேக்குறீங்களா? நம்ம திடல்ல கிறிஸ்தவங்க வந்து மூணு நாள் கூட்டம் நாலு நாள் கூட்டம் நடத்தணும்னு சொன்னாங்க. முதல்ல எப்படி நடத்துறாங்கன்னு பாக்குறது ஒரு நாள் கொடுத்தேன். அந்த ஒரு நாள் மேல நின்று பார்த்தேன். அங்க ஏழை பணக்காரன் வித்தியாசம் தெரியல, அங்க ஜாதி வித்தியாசம் தெரியல, அங்க யாரு பெரியவன் யாரு சின்னவன்னு தெரியல. இவன் அவனுக்கு சாப்பாடு போடுறான், அவன் இவனுக்கு சாப்பாடு போடுறான், எல்லாரும் எல்லாரும் காலையும் கழுவுறாங்க, எல்லாரும் கட்டி தழுவுறாங்க, எல்லாம் முத்தம் கொடுக்குறாங்க, எல்லாரும் ஒன்னா இருந்ததை பார்த்தேன். நாலு நாளும் பார்த்தேன். அங்கதான்டா கடவுள் இருக்கிறார் அப்படின்னு முதல் பிரசங்கம். நான் சொல்றேன், விசுவாசிகளான போது நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கிறோம் இல்லையா? அல்லேலூயா. நம்முடைய அசுத்தங்களை விலக்கிட்டோம், நம்முடைய அந்தகாரங்களை விட்டு விலகிறோம், நம்முடைய பொல்லாப்புகளை விட்டு விலகணும், நம்மளாம் இயேசு பிள்ளைங்கிற ஒரே உணர்வுக்குள்ள வர்றோம். விசுவாசம் செஞ்சது. இது என்ன செஞ்சது? விசுவாசம் செஞ்சது. இன்னும் நீ விசுவாசத்தை கூட்டணுங்கிறத நான் சொல்றேன் உனக்கு. அல்லேலூயா. இன்னும் நீ விசுவாசத்தை கூட்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப நமக்குள்ள இருக்கிற விசுவாசம் சாதாரணமானது இல்லை.